திமுகவே அடிச்சிட்டாங்களா? ஒருவேளை தாவேக்காவா இருக்குமோ? திமுக காரங்க தாவேக்கா காரங்களை அடிச்சிட்டாங்கன்னு ஒரு சைடு சொல்றாங்க. இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல தவெக தான் திமுகவை அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல எதுதான் உண்மையா இருக்கும்? அதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்லயே நேத்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், தவெக சேர்ந்த தொண்டர்களை திமுகவை சேர்ந்தவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இத பத்தி தமிழ்நாட்டுல எல்லாரும் பரவலா பேச பிரஸ்லாம் வந்து சேகர் பாபு கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, எதுக்கு, யார் அடிச்சா, எதனால இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்ட்டு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, பொதுமக்களை சேர்ந்தவங்களுக்கும் TVK சேர்ந்தவங்களுக்கும் தான் சண்டை, அதுல இருக்க மூணு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, TVK காரங்க வந்து அடிச்சதுனால அவங்க வந்து பொதுமக்களை தாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அவர் சொல்கிறத நீ அப்படியே பேசக்கூடாது. என்ன நடந்த பப்ளிக்கும் தாவேக்காக தான் சண்டை. எந்த ஊடகமாவது நீங்கள் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதை குறித்து யாராவது பேட்டி எடுத்து போட்டீர்களா? வெறும் அவர்கள் சொன்னதையே பதிவு செய்கிறீர்கள். உண்மை நிலையை களத்திற்கு சென்று விசாரியுங்கள். அதே போன்று பாதிக்கப்பட்டு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் யார் என்பதை விசாரியுங்கள். முழுக்க முழுக்க பொதுமக்கள். இது பொதுமக்களுக்கும் அந்த இயக்கத்தை சார்ந்த அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல். எப்படி பனையூரில் பிரச்சனைகள் மோதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றதோ அதே போன்ற ஒரு மோதல். தீர விசாரித்து உண்மையை மக்களுக்கு தெரிவிங்கள்.
இதுல பிரஸ் கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நீங்க ஒரு சைடா மட்டும் கேட்டுட்டு பேசுறீங்க, டிவி கேக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி பேசுறீங்க, என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க கூடாது, நீங்க போயிட்டு டைரக்டா போய் அவங்க மூணு பேரை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும், ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிரஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருக்காங்க. அந்த மூணு பேர்கிட்ட பேசியிருக்காங்க. அந்த மூணு பேர்கிட்ட பேசினப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அத்து மீறி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க, அவங்கள என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க நெஞ்சிலேயே மிதிச்சாங்க, அடிச்சாங்க, நாங்க எல்லாரும் காயமாயிட்டோம் அப்படின்ற மாதிரி மூணு பேரும் கருத்து வைக்கிறாங்க. மூணு பேர்கிட்ட கேட்கும் போதும் மூணு பேரும் அப்படிதான் சொல்றாங்க. அதுல இவங்க திமுகவை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்கெல்லாம் பொதுமக்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. TVK சேர்ந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் பொதுமக்களே கிடையாது, திமுகவை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட வெளியிடுறாங்க. இப்போ திமுக தான் இதை செட் பண்ணி இந்த மாதிரி நடிக்க சொல்லியிருக்காங்க, TVK சேர்ந்தவங்கள நாங்க அடிச்சிட்டோம், அடிச்சு இந்த மாதிரி பிரஸ்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு, மக்கள்லாம் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்ப நம்மளுக்கு வந்து ஓட்டு குறையும், என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் எப்படி அவங்க கிட்டலாம் ஓட்டு வாங்குறது, சரி நம்ம சைடும் இது மாதிரி எடுத்து ஒரு ஒரு கதையை சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னதா டிவிகேவை சேர்ந்தவங்க சொல்றாங்க. ஒரு சைடு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சரி ஓகே, தளபதியை பார்த்து தான் பயப்படுறீங்க, எங்க தொண்டர்களை பார்த்து தான் பயப்படுறீங்க, எங்க சின்னத்தை பார்த்து கூடமா பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி TVK தொண்டர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதுக்காக இந்த கேள்வினா, சிவகங்கை மாவட்டத்துல தூய்மை பணியாளர்கள் கிட்டலாம் விசில வாங்கிட்டு மைக்கை கொடுத்துருக்காங்க. விசிலெல்லாம் நீங்க ஹெல்மெட் யூஸ் பண்ணக்கூடாது, நீங்க வந்து மைக் யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த தொகுதியில இருக்க கவுன்சிலரே விசிலெல்லாம் வாங்கிட்டு மைக்கை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. இதை பார்த்து TVK சேர்ந்தவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, எல்லார் வீட்லயும் கொண்டு போய் போஸ்டர் ஒட்டி விசில பார்த்து பயப்படுறீங்களா, விசில பார்த்து பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி திமுகக்கு ஒரு பதிலடி மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி இந்த சைடு தான் இப்படி நடக்குது, சரி ஊர் சைடு தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா சென்னையிலும் இப்படிதான் ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை பத்தி நம்ம பேசிருந்தோம். என்னன்னா கிரிக்கெட் கிரவுண்ட்ல விசில்ல எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருந்தாங்க. அதை பத்தி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு ஏ கே எஸ் விஜயன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் இங்க ஆள் வருவாங்க, அவங்க முன்னாடி நம்ம விசில் அடிச்சிட்டு இருந்தா டீசெண்டா இருக்காது, நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு நூதனமா ஒரு பதிலையும் கொடுத்திருக்காரு இதுக்கு.
அதை வந்து ஒரு சின்னமாக மட்டும் நாங்கள் இல்லை, அயல் நாடுகளிலிருந்து உலக நாடுகளிலிருந்து வர்றவங்களெல்லாம் பார்த்து அங்கே வந்து அந்த சத்தம்லாம் நல்லா இருக்காது. இப்போ மற்ற மாநிலங்களில், மற்ற இடங்களில், உலக நாடுகளில், பல்வேறு நாடுகளில் நடக்கிற பொழுது யாராவது விசில் வச்சு அடிக்கிறானா, நம்ம நாட்டிலேயே அது கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்களோ இல்லையோ.
இந்த ஆன்சர்லாம் எங்கேயாவது ஏத்துக்க முடியற மாதிரி இருக்கா? நேத்து ஸ்டாலின் கட்சி மீட்டிங் ஒண்ணு நடத்தினாரு. அதுல நிறைய விஷயம் சொல்லியிருந்தாரு. அவர் என்னெல்லாம் தெரியுமா சொன்னாரு? இந்த மாதிரி நாங்க அது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், மகளிர் பஸ் விட்டோம், சொன்னதெல்லாம் மட்டும் செய்யல, சொல்லாததை கூட நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்படி என்ன செஞ்சிருக்காருன்னு யோசிக்கிறீங்களா? அவர் என்ன சொல்லியிருப்பாரு, வேற ஒண்ணும் இல்ல, அவங்க பையனை எம்எல்ஏவா ஆக்க மாட்டேன்னாரு, எம்எல்ஏவா ஆக்குனாரு. அவரு மினிஸ்டரா ஆக்க மாட்டேன் அப்படின்னாங்க, மினிஸ்டராவும் வந்தாங்க. ஆஹ் உதயநிதி என்ன சொன்னாருன்னா, கண்டிப்பா நான் வந்து துணை முதலமைச்சராலாம் ஆக மாட்டேன்ப்பா, எனக்கு முன்னாடி சீனியர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நான் ஏன் துணை முதலமைச்சரா ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. துணை முதலமைச்சராகவும் ஆனாரு. சரி ஓகே, நீங்க சொன்னதையும் செஞ்சீங்க, சொல்லாததையும் செஞ்சீங்க, எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, பா நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடலன்னா என்ன தெரியுமா ஆகும், நம்ம தமிழகம் எல்லாமே டெல்லிக்கு போயிடும்பா, டெல்லி கிட்ட போயிடும், நம்ம தமிழகமே டெல்லி தான் ஆட்சி பண்ற மாதிரி ஆயிடும், யாருக்கும் ஓட்டு போடாதீங்க, எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாதீங்க, எங்களுக்கு தான் நீங்க ஓட்டு போடணும், நாங்க கொண்டு வந்த திட்டம்லாம் காணாம போயிடும், நாங்க கொண்டு வந்த திட்டம்லாம் ஒண்ணு கூட இல்லாம போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திட்டத்தெல்லாம் யார் தான் கொண்டு போக வச்சா? இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மா உணவகம் யார் ஆரம்பிச்சா? அம்மா ஆரம்பிச்சுட்டு வச்சுட்டு போனாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அது கரெக்டா நடக்குதா? இல்ல.
ஏன்னா பாதி பேருக்கு மேல அதுல நல்லா சாப்பிட்டு திருப்தியா அடைஞ்சவங்க இருக்காங்க. ஆனா நம்ம தமிழகத்துல சரியா நடக்குதான்னு கேட்டா அந்த அளவுக்கு சரியா நடக்கல. இன்னொரு விஷயம், லெவன்த்து படிக்கிறவங்களுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க, டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. அது இன்னி வரைக்கும் நடைமுறையில இருக்கா? இல்ல. காலேஜ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சுட்டு செகண்ட் இயர் முடிக்கிறாங்களே, செகண்ட் இயருக்கும் ஃபர்ஸ்ட் இயருக்கும் மட்டும் தான் தருவாங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நீங்க வந்து டுவெல்த்தில் லேப்டாப் கொடுத்தா ஓகே, எனக்கு காலேஜ் போகும்போது எனக்கு யூஸ் ஆகும்பா அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிறவங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறாங்க, அது கூட பாதி பேருக்கு தான் இப்போ கொடுத்துருக்காங்க, பாதி பேருக்கு தரல. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆயிரம் ரூபாய் யாருக்கு கொடுத்தாங்க? பாதி பேருக்கு தான் கொடுத்தாங்க, பாதி பேருக்கு தரல. சரி, ஐயாயிரம் ரூபாய் தரோம், பொங்கலுக்கு வந்து நாங்க ஐயாயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயாயிரம் ரூபாய் தந்தாங்களா? அதுவும் இல்லை. ரெண்டு வருஷமா கொடுக்கல, இந்த வருஷம் கொடுத்தாங்க, அதுவும் கொஞ்சம் கம்மியா தான் கொடுத்தாங்க. உங்களுக்கு தெரியும். ஐயாயிரம் ரூபாய் கடைசியா கண்டிப்பா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களான்னா அதுவும் இல்லை. தொடர்ந்து ஊழல் மட்டும் தான் நடந்துட்டே இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பெண்களுக்கெல்லாம் நாங்க பார்த்து பார்த்து நல்லதா தான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம், பெண்களை மதிச்சதுனால தான் எங்களுக்கு பெண்களுக்கு நிறைய பண்ணிட்டே இருக்கோம், தொடர்ந்து நாங்க பண்ணிட்டே இருக்கோமா. எப்போ தொடர்ந்து பண்றாங்க? நாலு வருஷம் முடிஞ்சு நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் யோசிச்சு ஒண்ணு ஒண்ணா பெண்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்களாம். தமிழகத்துல தொடர்ந்து நிறைய பேர் போராடிட்டு தான் இருக்காங்க. டாஸ்மார்க் ஊழியர்கள் முத கொண்டு போராடினாங்க, அதையும் நம்ம சேனல்ல போட்டிருப்போம். இப்ப கூட நிறைய இடத்துல பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு தான் இருக்கு. ஜாதி பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஜாதிக்காக கொலையெல்லாம் நடக்குது. ஆனா இத பத்தி எதை பத்தியும் மேடையில அவர் பேசல. அவர் இப்படி பண்ணிட்டாரு, நாங்க இப்படி பண்ணிருக்கோம், இது மாதிரி நடந்துச்சு, ஏடிஎம்கே பண்ணல, நாங்க தான் பண்ணியிருக்கோம், இதே மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ யாருதான் இங்க நல்லது பண்ணியிருக்கா, யாருதான் இங்க நல்லது பண்ணல, என்ன பண்ணாதான் தமிழகம் வந்து முன்னேறும், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. sigappu Nadaல இருந்து நான் தான் உங்க திவ்யா.